இப்போ ஓடிக்கொண்டு போகலாம், தெரியாது.
இதென்ன ஆட்டோ ஓடிக்கொண்டு போகலாமா இல்லை? ஆ சரி.
ரோட்டு தானே, பொது ரோட்டு தானே.
எல்லோருக்குமே வணக்கம். இது வந்து Angu with Sam. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து யாழ்ப்பாணம். இங்கால இப்போ பின்னு பார்த்தீங்கன்னா வந்து யாழ்ப்பாணம் போகலாம். அது மாதிரி இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நாவக்குழி, அங்கே வந்து கொடிகாமம், சாவகச்சேரி அப்படியே வந்து போய்கொண்டிருக்கலாம். இப்போ நாங்கள் வந்து இது விடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து யாழ்ப்பாணத்தின் முன் முகப்பு, நான் வந்து யாழ் வரவு கிட்ட தான் நிற்கிறேன். இந்த இங்கே என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே நான் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆட்டோவோட சேர்ந்த ஒரு ஜூஸ் கடை ஒன்று இருக்குது. அந்த ஜூஸ் கடையை தான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். அந்த என்ன டைம் வந்து கதைப்போம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம் தம்பி, வாங்க. என் பேர் அமலன். ஆனா அமலன்.
ஆமாம்.
ஆ,
உங்களோட கடை இது வந்து எவ்வளோ தடியில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லுங்க.
இது வந்து யாழ்வரவு, அதாவது யாழ்வரவு செம்மணி சந்தி என்ன யாழ்வரவு சந்தியில் நிற்கிறேன். செம்மணி ஏனேன் ரோட்
ஏனேன் ரோட் தானே இது? ஏனேன் ரோட்டில் அந்த யாழ் வடவுக்கு
யாழ்வரவுக்கு பக்கத்தில் நிற்கிறேன்.
ஓகே,
அதில் பக்கத்தில் சிவானியும் இருக்கிறார்.
அது பக்கம் தான் உங்களோட கடை.
ஓ, அதுக்கு பக்கத்தில் இந்த கடை இருக்கு.
ஆறு வித்தியாசமான ஒரு கடை உண்டு.
ஓ, இது ஆட்டோவில் அடித்து நாங்கள் இப்போ ஓடிக்கொண்டு போகலாம்,
ஆட்டோ இல்லை இது என்ன ஆட்டோ ஓடிக்கொண்டு போகலாமா இல்லை? ஆ, இதெல்லாத்தையும் தூக்கி போட்டு ஓடிக்கொண்டு போகலாம் அப்படி.
ஓடிக்கொண்டு போகலாம். எல்லாத்தையும் ஒதுக்கலாம். இப்போ போத்துல எல்லாம் விழுந்திருந்தானே எடுத்து பட்டிக்கெல்லாம் வச்சு போட்டு அப்புறம் நாங்கள் எடுத்து வச்சு கொண்டு ஓடிக்கொண்டு போகலாம்.
ஆ
இப்போ இதில் இந்த இடத்துல இல்லாட்டி இன்னொரு இடத்துல போய் இன்னொரு இடத்துல இருந்து போய் வியாபாரம் செய்யக்கூடிய மாதிரி அப்படி தான் முதல் கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்தேன் நான்.
ம்
இப்படி தான் நாங்கள் டவுனுக்கெல்லாம் நடந்து தான் இங்கே வந்தேன் நான்.
ஆ சரி.
இங்கே வந்து இப்போ ஒரு 11 வருஷம் ஆகுது.
மொத்தமாக வந்து எவ்வளோ காலமாக இந்த ஜூஸ் கடை வச்சிருக்கிறீங்க நீங்கள்?
நான் இப்போ ஒரு 2016 10 வருஷம் 15 11 வருஷம் ஆகுது.
11 வருஷமா.
ஓ
என்ன மாதிரி ஓகே போகுதா இப்போ இல்லை வியாபாரம் எல்லாம்?
ஓ ஓகே. ஓ வியாபாரம் செய்கிறேன்.
என்னென்ன ஜூஸ் இருக்குது உங்களோட?
என்னிட்ட வந்து மிக்ஸ் ஃப்ரூட்டாக இருக்குது. மற்ற மாம்பழம் தனியான மாம்பழம் கொடுப்பேன், பப்பா பழம் தனியாக பப்பா பழம் கொடுப்பேன். மற்ற லெமனுக்குள்ள இந்த இதுகளெல்லாம் மிளகு அதுகள் போட்டு பச்சை மிளகா போட்டு குலுக்கின்னு சொல்லி அதுகள் கொடுப்பேன்.
ஓகே.
இப்போ பழங்கள் சீசனான நேரம் வெள்ளரி பழங்கள் அதுகள் இதுகள் சீசனான நேரங்கள் இந்த பழங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது தனியாக தனியாக.
ம். இப்போ எந்த சீசனில் வந்து உங்களுக்கு கூடுதலாக வந்து வியாபாரம் கூட போகிறோன்னா?
மே மாதம் பங்குனியில இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். பங்குனியிலேருந்து பங்குனினா 3ஆம் மாதத்துலேருந்து ஒரு 10ஆம் மாதம் வரை, 10 11ஆம் மாதம் வரையும் செய்யலாம்.
10ஆம் வருஷம் வரைக்கும் ஓகே.
மழை துவங்கும் வரையும் சீசனுக்கு செய்யலாம்.
மழை காலம் வந்து என்ன மாதிரி வியாபாரம்?
மழை காலம் வந்துச்சுன்னா இந்த வியாபாரம் இல்லை. அதுக்கப்புறம் இந்த வடைகள், மரவள்ளி கிழங்குகள் பொரித்து மற்ற வாழைக்காய் பஜ்ஜிகள் அது இதுகள் போட்டு கொடுக்குறது.
ஆ ஆ அதுவும் இதில் தான் செய்கிறீங்க.
அது எங்கெங்கே அம்புடுதோ அங்கங்கே செய்வேன் இடத்துல பொறுத்து.
ஆ ஆ.
இந்த முறை தான் இந்த செட்டும் போட்டேன் நான்.
ஆ இந்த
அந்த செட்டும் போட்டேன். அந்த செட்டு போட்டு அடுத்த நாள் அந்த கொத்தி போட்டாங்க. ஒரு அம்மா, ஒரு லண்டனில் உள்ள ஒரு அம்மா தான் எனக்கு உதவி செஞ்சவா.
ஆ.
வெயிலுக்கு நிற்கிறேன்டா போல் அவ வந்தவா, எனக்கும் தெரியா வந்து இறங்கிட்டு என்ன உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டுட்டு சொன்னால் தான் ஒரு செட்டு போடுறதுக்கு உதவி செய்கிறேன்ட்டு அந்த உதவி செய்தான்.
ம்.
மற்ற ஒரு முதல் இந்த பெட்ரோல் தட்டு பதில் இந்த வண்டியில் விட்டுட்டு போய் இந்த வண்டியில அடித்து உடைச்சாங்க.
ஆ. ஆ. ஓகே.
அதுவும் ஒரு கனடாவில் உள்ள ஒரு சின்ன ஒன்று தான் பக்கண்டு அதுக்கு உதவி செய்தேன். எனக்கு முழு வண்டிலுக்கும் கண்ணாடியெல்லாம் போட்டு தந்து உதவி செய்தோம்.
ம்.
ஐலன்னு சொல்லி அவ இவ வந்து ராஜியம்மான்னு சொல்லி இந்த பந்தல் போட்டு தந்தவா.
ஆ. இந்த தொழில்ல வந்து நீங்க எதிர்நோக்குற பிரச்சனைகள்ண்டா என்னென்ன கூடுதலான பிரச்சனைகள்? இப்போ ஒன்று ரெண்டு சொல்லியிருக்கீங்க.
ஓ,
இதை விட என்னென்ன பிரச்சனைகள் வந்து கூட எதிர்நோக்கக்கூடிய மாதிரி இருக்கு?
இதை விட பிரச்சனை என்ன, நான் செய்கிறாங்களா நான் யாராக்குன்னு தெரியாது. நம்ம எல்லாரும் செய்யல, நான் யார் யார் செய்கிறேன்னு தெரியாது.
ஆ சரி.
ரோட்டு தானே, பொது ரோட்டு தானே, நாம் யாருன்னு சொல்கிறேன்.
ம்.
ஏதோ கடவுள் பார்த்து கொள்வார் அது கடை.
இப்போ இந்த இந்த ஐடியா வந்து உங்களுக்கு என்னென்னு வந்துச்சு? இந்த ஆட்டோவில் வந்து
இந்த இதில் வந்து நான் முந்தி அங்கே பஸ் இதில் மரக்கறி பழக்கடை வச்சுருந்தேன்.
ஆ.
அவங்கள வந்து ஒரே கரைச்சல் போகிற பாதையில் எங்கன்னா எடுத்து அங்கே போடு இங்கே போடுன்னு சொல்லி ஒரே கரைச்சல் பண்ணி கொண்டாங்க.
ம்.
அப்புறம் அதே மாதிரி அதில் இருந்த கடையை எழுப்பிட்டாங்க. போய் கேட்க கேட்க ஒருத்தரும் எனக்கு இடம் தர மாட்டேன்டாங்க.
ம்.
ஒரு பஸ் ஸ்டாண்டை பார்த்து ஒரு பஸ் கோட்டை பார்த்து ஒரு வண்டியில் ஒன்று அடித்தேன். அந்த நேரம் ஒரு 30,000 ரூபா முடிஞ்சுது. அந்த வண்டியிலே இருந்து கொண்டே யோசிச்சேன், அந்த வண்டியில் ஓடக்கூடிய மாதிரி செய்தா என்னன்னு தான் இந்த ஆட்டோவை செய்தேன்.
இது வந்து இப்போ நீங்கள்
வளர்ச்சியோ என்ன கிளைக்க கிளைக்க வளர்ச்சி கூடும் மொழியோ குறையாதுன்ற மாதிரி போய் கொண்டு போய்.
ஆ எந்தெந்த இடங்கள்ல இப்போ நீங்கள் வந்து வியாபாரம் மேற்கொள்றீங்க?
இது நான் வந்து பட்டிஸ் செடி மற்ற பட்டிஸ் பள்ளிக்கூடம் இருக்குது.
ஓ.
பட்டிஸ் பள்ளிக்கூடத்தில் வட வண்டியில் வச்சுருந்தேன்.
ஓகே.
அதுக்கு வீட்டில் பட்டிஸ் எங்கள் பஸ்ஸியஞ்சந்தியில் மரக்கறி பழக்கடையெல்லாம் வச்சுருந்தேன்.
ம்.
அதிலேருந்து அப்புறம் அங்கால இதில் செய்து கொண்டு எங்கள் மனுஷியாக்கள் எனக்கு உதவியாக பிள்ளைகள் இருந்தவ மூணும் பொம்பளை பிள்ளான் அவ அவைய செய்து தருவினான்.
ம். ஆ.
நான் அதை கொண்டு போய் விற்றுட்டு வர்றேன்.
எவ்வளோ காலமாக இந்த தொழில் செய்கிறேன்னு சொல்கிறீங்க?
அங்கே போட்டு நாங்கள் 96லேருந்து நான் அங்கே வெஸ்டியஞ்சந்திலே வியாபாரம் செய்கிறேன். இடம்பெயர்ந்து வந்த வாக்கிலே அங்கேயே வியாபாரம் செய்தேன். சின்ன பழக்கடை வச்சு மரக்கறி கடை வச்சு தான் வியாபாரம் செய்தது.
ஆ.
அதுக்கு பிறகு தான் இந்த வண்டியில் நடிக்க துவங்கினேன்.
இப்போ வந்து உங்களுக்கு இந்த பழங்கள் எல்லாம் அந்த பொருட்கள் இதுக்கு தேவையான ஜூஸுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து இலவா பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கா இல்லை என்ன மாதிரி?
ஓ எடுக்கிறேன். பப்பா பழங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி சந்தையில் கொண்டு எடுக்கிறாங்க. இறைச்சல் இல்லை,
ஆ, அந்த கூடுதலாக வந்து சீசனுக்கு அந்தந்த சீசனுக்கு வந்து உங்களுக்கு பழங்களை இதன் பண்ணுறீங்க.
பழங்கள் தானே. பழங்கள் தானே எடுக்கிறேன்.
ரைட்டு. ஓகேண்ணா, நன்றிங்க.
சரி, பானியாக காய்ச்சி வச்சிருக்கு.
ஆ, நீங்கள் பானியாகவே காய்ச்சி வச்சுக்கிங்க.
ஓ,
இது விற்கிதா இல்லை நீங்கள் செய்தெடுக்கிறீங்களே?
இது செய்கிறேன் நான். முதல் வாங்கினது பிறகு பிறகு செய்கிறேன். நாங்கள் அதை பார்த்து நாங்கள் செய்கிறோம்.
ஆ.
நான் இப்போ தண்ணியில் போட்டு தான் கொடுக்கணும்.
ஆ.
ஆ, அவர் இப்போ அவை அப்படியான ஆட்கள் எனக்கு ஒரு 10 10 15 பேருக்கு எழுதிங்க. அப்படி வந்து கேட்டோன்னா அவைக்கு வந்து சுகர் தண்ணியிலே கொடுக்குறது,
ஆ, சுகர் இல்லாமலே போட்டு கொடுத்துருவீங்க.
சுகர் இல்லாமல் தண்ணியில் போட்டு கொடுக்குறது. அது கொஞ்சம் உப்பு எல்லாம் கொஞ்சம் கூட போடணும்.
ஆ, ஓகே.
தங்கச்சி வாங்கம்மா. வந்து தண்ணியிலே கொடுக்குறோம். இனிப்பு கினிப்பு ஒன்றும் இல்லை, இனிப்பு ஒன்றும் இல்லை.
இனிப்பு
பச்சை தண்ணியில் இதெல்லாம் போட்டு கொடுக்குறோம்.
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த காணொளி வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலியில் வந்து சந்திக்கலாம். இந்த அண்ணாண்ட கடையை வந்து பார்த்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷமாக வந்து இந்த அண்ணா வந்து பயங்கர சிரமங்களின் மத்தியில் வந்து அங்கே ஒரு ஒரு இடத்துலையும் போடிக்க அங்கே ஒரு ஒரு பிரச்சனைகள். அதே மாதிரி வந்து இங்கே வந்து இதில் வந்து இந்த வண்டியில எல்லாம் விட்டுட்டு போயிருக்க வந்து இந்த எங்களுக்கு வந்து நாட்டின் பொருளாதார பிரச்சனை நடந்த மூட்டம் வந்து பெட்ரோல்கள் தட்டுப்பாடான நேரம் வந்து இதில் வந்து இந்த வண்டியில் விட்டுட்டு போயிருக்க வந்து இந்த வண்டியில எல்லாம் வந்து யாருன்னு தெரியாத விசமிகள் வந்து அடிச்சு உடைச்ச ரெண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 வெளிநாட்டவர்கள் வந்து அவருக்கு வந்து உதவி செய்வதாக வந்து அந்த அண்ணா வந்து கூறியிருந்தார். அவ்வளோத்தின் சிரமத்தின் மத்தியிலான் வந்து இந்த அண்ணா வந்து இந்த கடையை நடத்தி கொண்டிருக்கார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போதைக்கு வந்து கொஞ்சம் ஓகேயா இருக்குதான். இவருக்கு வந்து 3ஆம் மாதத்துலேருந்து 10ஆம் மாதம் மட்டும் வந்து இங்கே வந்து இவங்களுக்கு வந்து சீசனாக இருக்கும். வந்து வெயில் காலங்களில் வந்து ஜூஸ்கள் வந்து மக்கள் வந்து அதிகமாக வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். குறைஞ்ச விலையில், முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில் வந்து நல்ல தரமான ஜூஸ்களை வந்து நீங்கள் வந்து குடிக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கூடுதலாக வந்து இங்கே இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்து அங்கே வெளி மாவட்டங்கள்லேருந்து வரைக்கும் அல்லது வந்து சாவச்சேரி கொடைக்கானல் பக்கத்துலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு போயிருக்க வந்து வெயில் நேரம்னா வந்து இதில் வந்து இந்த யாழ் வரவு கிட்ட இந்த ஒரு சின்ன மரத்துக்கிட்ட ஒரு ஆட்டோ மாதிரி ஒரு அமைப்பில் வந்து ஆட்டோவில் வந்து ஒரு ஜூஸ் கடை வந்து அண்ணா வந்து செய்து வச்சிருக்கார். வந்தீங்கன்னா வந்து நீங்களும் வந்து குறைஞ்ச விலையில நல்ல தரமான ஜூஸ் நல்ல நல்ல ஜூஸுகள் எல்லாம் வந்து இருக்குது. அண்ணாட எல்லா ஜூஸுமே இருக்குது. மிக்ஸ் ஃப்ரூட் இருக்கா, மாம்பழம் இருக்கா, தேசி பழம் இருக்குது. தேசிக்காயில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மொஜிட்டோ மாதிரி ஒரு வித்தியாசமான இது ஒன்றெல்லாம் போட்டு தந்தார். அப்படி இல்லாமல் வந்து கணக்கு நல்ல நல்ல ஜூஸுகள் எல்லாம் இருக்குது. வந்தீங்கன்னா வந்து நீங்களும் வந்து குடிச்சிட்டு போகலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து எங்களோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது தொடர்பான கமெண்ட் ஏதாவது அடிக்க விரும்பினீங்கன்னா, கருத்து ஏதாவது தெரிவிக்க இது தொடர்பான கருத்தை எதுவும் தெரிவிக்க விரும்பினீங்கன்னா வந்து எங்களை வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.